ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழைய சாதத்தில் வடையும் குக்கரையும் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க சாதத்தை. அதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி சாரில் போட்டு மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் இதை வந்து என்ன பண்ண போகிறோம், நமக்கு வந்து அரைச்சிட்டு வர போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு பாத்திரத்தில் அதை வந்து மாற்ற போகிறோம். அரை ஸ்பூன் உப்பு போடுங்க, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா கடல மாவு தேவையான அளவு போட்டு நல்லா இது பண்ணிட்டுங்க. இதில் வந்து தண்ணி வந்து எதுவுமே சேர்த்து அரைக்கக்கூடாது. கொஞ்சம் தாராளமாகவே கடல மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எண்ணெய் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நல்லா இந்த மாதிரி சி சிம்மில் வச்சு இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆயிருச்சு. இதோட டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.